பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 5 முதல் 7 வரை. ஆனால் நீர் இறைவனை ஆர்வத்துடன் நாடினால், எல்லாம் வல்லவரிடம் இறைஞ்சினால், நீர் மாசற்றவரும் நேர்மையாளருமாயிருந்தால், இப்பொழுது கூட அவர் உம் பொருட்டு எழுந்திடுவார், உமக்குரிய உறை உலை மீண்டும் தந்திடுவார். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வலிமை மிக்க கொளிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு உணர வைத்துக் கொண்டிருக்கின்றீர். எங்களை திடப்படுத்துகின்றீர். எங்களோடு நீர் முகமுகமாய் பேசுகின்றீர். உமது வார்த்தைகளை எங்களுக்குள் தருகின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக முறை நாங்கள் உம்மை தேடி வந்த பொழுது நீர் எங்களை உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் அரவணைத்து எங்களை தேற்றி வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே அநேக முறை உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்காதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம். உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழாதபடி, உமது திட்டங்களை நிறைவேற்றாதபடி இருந்த நாட்களும் உண்டு ஆண்டவரே. எங்களுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படாதபடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்திருந்திருக்கின்றோம். உம்மை தேடி நாடி வராதபடி இருந்திருக்கின்றோம். உமது குரலை கேட்காதபடி இருந்திருக்கின்றோம். மற்றவர்களை நாங்கள் கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். இந்த தருணங்களுக்காக இதோ உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. ஏனென்றால் சில நேரங்களில் எங்களுடைய பாவம் எவ்வாறு எங்களை வருத்துகின்றது, வேதனைப்படுத்துகிறது என்பதையும் எங்களால் உணர முடிகின்றது. உம்மை தேடி வந்து கல்வாரி சிலுவையை பார்த்து சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே உமது அன்பு கரம் எங்களை தொடுவதையும், உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதையும், உமது வார்த்தைகள் எங்களை தேற்றுவதையும் எங்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நேரத்திலும் கூட யார் யாருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோமோ, யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோமோ, யாரையெல்லாம் நாங்கள் அவமானப்படுத்தி இருக்கின்றோமோ அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்களையும் பரிசுத்தப்படுத்தி நாங்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. சாத்தான் விதைக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாவற்றையும் நீர் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து எடுத்து மாற்றிடுவீராக. உமது அன்பு வல்லமை எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு அனுதினமும் நாங்கள் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நிறை உண்மையை நோக்கி எங்களை வழிநடத்த முடியும். பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது தகப்பனே. இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுத் தருகின்றீர். நாங்கள் எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை நீர் ஒவ்வொரு நாளும் சொல்லி தருகின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. நீர் இறைவனை ஆர்வத்துடன் நாடினால் எல்லாம் வல்லவரிடம் இறைஞ்சினார். நீர் மாசற்றவரும் நேர்மையாளருமாய் இருந்தால் இப்பொழுதும் கூட ஆண்டவர் உம் பொருட்டு எழுந்தருள்வார் என்கின்ற வார்த்தையின்படி இதோ என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அதிகாலை என்று பாராதபடி என் ஆண்டவரை நான் தரிசிப்பேன், என் ஆண்டவருடைய குரலை கேட்பேன், என் ஆண்டவரோடு நான் முகமுகமாய் பேசுவேன், என் ஆண்டவருடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவேன் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெப குரலை நீ கேட்பீராக. அவர்களை நீர் தேற்றி வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் அவர்களை தேற்றக்கூடிய வேளையிலே, அவர்களுடைய குரலை கேட்கக்கூடிய நேரத்திலே, அவர்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே அவர்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருவதை உணர்ந்து கொள்ள முடிகிறது தகப்பனே. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியுமே என்பதை அவர்கள் தங்களுடைய ஆவியிலே உணர்ந்து இருக்கிறார்கள். எனவே கைவிடப்பட்ட குடும்பங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். திரும்பி உம்மை நோக்கி வந்து உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். எனக்கு என்ன இருக்கின்றது, ஏன் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பலன் என்பதை அவர்கள் ஒவ்வொரு நாளும் தங்களையே சபித்துக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. வாக்கு கொடுத்தீரே அப்பா, உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வலிமை மிக்கதாய் கொளிக்கும் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, இந்த நாளிலே எளிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வருங்காலத்திலே வலிமை மிக்கதாய் இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து இந்த நேரத்திலே நடக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தொழிலையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேலையும் ஆசீர்வதிப்பீராக, படிப்பை ஆசீர்வதிப்பீராக, எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஆசீர்வதித்து நீர் கூட இருக்கிறீர் என்பதை நீர் அவர்களுக்கு தெளிவுபடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் எனக்கு பாதுகாப்பு தேவை, பயத்தினால் என்னுடைய வாழ்க்கை கடந்து போய்கொண்டு இருக்கின்றது, நான் எப்படி இந்த உலகத்தில் நிம்மதியோடு வாழ முடியும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து இருக்கிறார்கள். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் அவர்களை பலப்படுத்தும் அப்பா. ஆறுதலான வார்த்தைகளை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. திருப்பாடல்கள் 51வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும் என்கின்ற வார்த்தையின்படி உறுதி தரும் ஆவியையும் அவர்களுக்கு நீர் கொடுத்திடுவீராக, புதுப்பிக்கும் ஆவியையும் அவர்களுக்குள் உருவாக்கிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். இதுவரை மனிதர்களை நம்பி ஏமாந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் உண்டு, பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, மோக பாகங்களில் ஈடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இளைஞர்களும் உண்டு. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், அவர்களுக்குள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, சிகிச்சைக்காக யார் யாரெல்லாம் தங்களை தயார்படுத்தி கொண்டு மருத்துவமனைக்கு சென்று கொண்டு இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு நல்ல ஒரு தகப்பனாக தாயாக இருந்து அவர்களுடைய வேண்டுதலை கேட்டு குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அனைத்து மருத்துவர்களையும் ஆசீர்வதியும், நேர்மையோடு நடக்கவும் பணத்திற்கு பின்பாக சென்று மக்களை ஏமாற்றி விடாதபடி இருக்கக்கூடிய நல்ல சிந்தனையும் உள்ளத்தையும் கொடுப்பீராக. மரித்து போன ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம், உத்திரிக்கஸ்தல ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.